சேதுவண்ணனுக்கு ரொம்ப நன்றி வந்ததுக்கு. ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் நான் தேட்டர்ல என்னோட முகம் வந்தது அப்படின்னா பீசா படத்துல தான். ஸோ பீசா படம் பார்த்துட்டு ஓகே, ஒண்ணுமே இல்லாத ஒரு ஆளா இருந்தாலும் டெஃபினட்டா நம்ம உண்மையா வேலை செஞ்சா நம்ம ஆசைப்பட்டது நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு அந்த நம்பிக்கை எனக்குள்ள விதைச்ச பல பேர்ல சேதுனன்னு ஒருத்தன். ஸோ அந்த நம்பிக்கை அன்னைக்கு அவர் விதைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வெற்றி சார் பத்தி கடைசியா பேசலாம் அப்படின்னு வச்சிருந்தேன். ஆனா இந்த படம் ஆரம்பிச்சதே அங்கிருந்து தான், அவர்கிட்ட இருந்து தான். அதனால நான் அங்கிருந்தே ஆரம்பிச்சிடலான்னு பாக்குறேன். வெற்றி சார் ஆஃபீஸ்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ஃபோன் வந்துச்சு, கால் பண்ணி கூப்பிட்டாங்க. சரி சாரை பார்த்துட்டா ஃபார்முலா ஒரு 5-10 நிமிஷம் பேசிட்டு ஓகே கதை கேட்டுட்டு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாரு அப்படின்னு நினைச்சா சாரே தான் கதை சொன்னாரு. ஒரு ஹோல் கிரக்ஸ் ஆஃப் the ஸ்டோரியை ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். எனக்கு என்னன்னா, ஒரு கதையை சார் இவ்வளவு நம்பி சொல்றாரு அப்படின்னா அவரு அந்த கதை மேல வச்சிருக்கிற நம்பிக்கை என்ன அப்படிங்கறத மட்டும்தான் நான் நம்பினேன். அவர்கிட்ட நான் ஒன்னே ஒன்று தான் நான் சொன்னேன், சார் நான் உங்களை நம்பி வரேன், நீங்க பாத்துக்கோங்க சார் அப்படின்னு. அவ்வளவுதான், இன்னைக்கு வரைக்கும் பாத்துக்கிட்டு இருக்கீங்க சார், ரொம்ப நன்றி சார். அண்ட் ஒரு அதுக்கப்புறமேட்டு எனக்கு என்னன்னா, ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல ஒரு பெரிய ஆள் கிட்ட போற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை. சில பேர்கிட்ட மட்டும்தான் நம்மளுக்கு அவ்வளவு டக்குன்னு பழக வராது. எனக்கு என்னன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப ஜாலியாயிருச்சு அவர் கூட பேசுறது. ஏன்னா ஒரு நாள் ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு, இல்லை சும்மா தான் அடிச்சேன் அப்படின்னாரு. பரவாயில்லையே சார் சும்மா அடிக்கும் போது நம்மளுக்கு அடிக்கிறாருன்னா அவர் சும்மா சொன்னாரான்னு தெரியல. எனக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி பயங்கர ஜாலி ஆயிட்டு அப்புறம் நான் சும்மா இருக்கும் போதெல்லாம் அடிப்பேன். அப்புறம் சார் எப்போ சார் ஷூட்டிங் வரீங்க, வரலன்னா போர் அடிக்குது சார் அப்படின்ட்டு எல்லாம் பேசி ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு என்னன்னா, அவர் என்ன ஃப்ரெண்டார நினைச்சாரான்னு எனக்கு தெரியல, எனக்கு அது முக்கியமா படல. நான் ஒரு ஃப்ரெண்டா நம்பிட்டேன், ஓகே நம்ம இப்படியே போயிடலாம், அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவ்வளவுதான், இந்த பஸ் போய் நின்னுருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த பஸ்ல ஏற முடியுமாலாம் தெரியாது. அதனால ஜன்னல்ல காத்து அடிக்கிற வரைக்கும் அந்த காத்தை ஃபுல்லா வாங்கிடணும்னு மட்டும் நான் நம்பிட்டேன். சந்தோஷமா இருந்தேன் சார். இந்த ஓவரால் ஜேர்னி வந்து ஆக்சுவலா இன்னைக்கு ஒரு மாதிரி ஐயோ முடிய போதா அப்படின்னு மாதிரி இருக்கு. படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சந்தோஷமா இருந்தாலும் இது ஒரு பக்கம் இருக்கு. ஒரு நாள் வந்து சார் கொஞ்சம் டவுனா இருந்தாரு. எனக்கு சொக்கண்ணனை பத்தி பர்சனலா எனக்கு அவ்வளவா தெரியாது, இந்த படத்துல தான் அறிமுகம். சார் டவுனா இருந்தா என்ன சார் என்னாச்சு அப்படின்னு மாதிரினா, இல்ல நான் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு நானும் சொக்கும் ஆல்மோஸ்ட் ஒரே டைம்ல தான் வந்தோம். நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா வரும்போது சொக்கு வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரா ஜாயின் பண்றாரு. இன்னைக்கு வந்து இத்தனை வருஷம் கழிச்சு சொக்கு மொதல் படம் பண்றாரு. நல்லபடியா அந்த படம் வந்து சேர்ந்துடணும், கரெக்டா வந்து இதாயிரணும். ஏன்னா படத்தோட business அது இதுன்னு எல்லாத்தையுமே கொண்டு போய் கரெக்டா லேண்ட் பண்ணிடணும். அது எல்லாமே ரொம்ப இதுவா போயிட்டு இருக்குன்னு சொல்லி ரொம்ப குரூஷியலான ஒரு சுச்சுவேஷன்ல சொல்லிட்டு இருந்தாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சார் சுச்சுவேஷனை பார்த்தா ஆடுகளத்தோட இன்டர்வல் பிளாக் மாதிரி இருக்குது அப்படின்னு சிரிச்சுட்டு, ஆமா கொஞ்சம் அந்த மாதிரிதான் இருக்குல்ல அப்படின்னாரு. அப்ப நீங்க தனுஷ் சார், நான் உங்க கையில இருக்கிற சேவலா சார்.
கண்டிப்பா பந்தயம் அடிச்சிருவோம்னு நம்புறேன் சார். அந்த நம்பிக்கையில இருக்கிறேன்.